அச்சமில்லை, அமுங்குதலில்லை, நடுங்குதலில்லை, நாணுதலில்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம். அதான் உங்கள் எல்லாரையும் பார்க்குறப்ப எனக்கு சொல்ல தோணுது, ஏது நேரினும், இந்த கூரையே விழுந்தாலும் நான் பயப்பட மாட்டேன்னு சொன்ன பாரதி மாதிரி ஏது நேரினும் இடர்பட மாட்டோம். அந்த நம்பிக்கை, அந்த உற்சாகம் இந்த ஞாயிற்றுக்கிழமையில கிடைச்சதுங்கிறது அசாத்தியமானது, சந்தோஷமானது. மொத்த குழுவுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கம். சிஎஸ்கே ஏன் ஜெயிக்குது? அஞ்சு அஞ்சு தடவை ஜெயிச்சிருச்சு சிஎஸ்கே. ஏன் ஜெயிச்சது? எப்படி ஜெயிச்சது சிஎஸ்கே? கிரிக்கெட் பார்ப்பீங்களா? ஆ, எதுக்கு எது எப்படி ஜெயிச்சது? ஆ, டீம் ஒன்று, அப்புறம் தோனி, அப்புறம் நம்பிக்கை. ஸோ இந்த தடவை தோனி கடைசி மேட்ச் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். தோனியுமே அப்படி தான் நினச்சிருப்பாரு. அதனால தான் எங்கே போனாலும் மஞ்சள் டிஷர்ட் பார்த்தோம் நம்ம. கல்கட்டாவில் விளையாண்டாலும் சரி, நீங்கள் பெங்களூரில் விளையாண்டாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் அந்த மஞ்சள் டிஷர்ட் பார்த்தோம். அந்த மஞ்சள் டிஷர்ட் ரொம்ப முக்கியமானது என்னென்னா தோனி அணிஞ்சிருக்கிறது. அதனால அவருக்கான பிரியா விடையாக பார்த்தோம். ஆனால் தோனி மட்டுமே ஜெயிப்பதற்கான காரணம் அல்ல. எல்லாரும் சொல்கிறாங்க தோனின்னு சந்தோஷம், நானும் ஒத்துக்கிறேன், நானும் ஒரு தலையோட ரசிகன் தான். ஆனால் அந்த மேனேஜ்மெண்ட் தோனியை தாங்குற விதம் இருக்குல்ல, தோனியை வழி நடத்துகிற விதம் இருக்குல்ல. நான் இங்கே தோனியா அருண் சாரை பார்க்குறேன், என் ஸ்ரீனிவாசனா செந்தில் சாரை பார்க்குறேன். நான் நான் அப்படி தான் கம்பேர் பண்ண முடியுது என்னால். ஸோ அது ஒரு சிறந்த சிறந்த மேப்பிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என் ஸ்ரீனிவாசன் வந்து செந்தில் சார், அவர் வந்து எங்கள் தோனி வந்து திருச்சியோட தோனி வந்து அருண் சேஷாச்சலம். ரேடியோ தான் வாழ்க்கை எனக்கு, நான் வானொலி தான் எனக்கு வாழ்க்கை. அது எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு என்னால் இது நாள் வரைக்கும் நினச்சி பார்க்க முடியல. ஆனால் ஒன்று மண்ணு யோசிப்பேன் நான். நம்மளோட உடம்புல இருக்க எல்லா துவாரங்களும் அது அதுவே மூடிக்கும், எல்லா துவாரங்களும் அது அதுவே மூடிக்கும். செவியை மட்டும் இன்னொரு உறுப்பு கொண்டு தான் மூட முடியும். நான் அதை வைரமுத்துவை பேட்டி எடுத்தப்ப அவர் சொன்ன வார்த்தை, இன்னொரு உறுப்பு கொண்டு தான் செவியை மூட முடியும். ஏன் அப்படின்னா அது கேட்டுக்கிட்டே இருக்கும். வலியை போக்குறவன் தானங்க கடவுள். மனசோ உடம்போ அந்த வலியை போக்குறதுக்கான வித்தையை, ஆயுதத்தை மனசை கற்றுக்கிட்டு இருக்கவன் தானே கடவுள். அங்கே பாருங்களேன், அதில் celebrating life, celebrate sorry celebrate life, celebrate hope and celebrating you. அங்கேயே முடிஞ்சு போச்சு அந்த டேக்லைன். வாலி ரொம்ப அழகாக சொல்லுவார், சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்னு ஒரு பாட்டில், கேட்டுக்கோ லக்கு காக்கிலோ, லாஸு காக்கிலோ, லேபர் காக்கிலோ, சேர்த்துக்கோ பக்தி காக்கிலோ, ஹோப்பு காக்கிலோ, டேலண்ட் காக்கிலோ, எல்லாமே சேர்த்து கட்டுன பெரிய பொட்டலம் சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் அப்படின்னு வாலி ரொம்ப அழகாக ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார். உண்மை அதுதான். இங்கே பக்தி இருக்குது, ஹோப் இருக்குது, டேலண்ட் இருக்குது, சக்ஸஸ், அந்த சக்ஸஸ் வர்றதுக்கான அத்தனை கூறுகளும் மூலக்கூறுகளும் இங்கே இருக்குது. முன்னாடியே கேள்விப்பட்டீங்களான்னு தெரில, மம்மூட்டி தன்னோட காரை தானே ஓட்டிட்டு போவார். விலை உயர்ந்த காராக வாங்க வாங்குவார். ஷூட்டிங்க்கு போகிறப்ப தன்னோட காரை தானே ஓட்டி, அது சென்னை வந்தாலும் சரி எங்கே போனாலும் அது ஒரு வழக்கம் அவருக்கு. கார் ஓட்டுறதுல அவ்வளோ பிரியம் அவருக்கு. ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு வீடு நோக்கி போகிறாரு. நைட் ரெண்டு மணிக்கு திடீர்னு ஒரு வயசான தாத்தா துண்டை மட்டும் காட்டுறாரு அப்படியே. எப்போவுமே இந்த பைபாஸில் வழிப்பறி திருடர்கள் இருப்பாங்க, எந்த சம்பவம் வேணால் நடக்கும், அவர் ஸ்டார் வேற, அந்த பயம் அவருக்கு இருந்திருக்கு. போயிட்டார், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டாரு. அப்புறம் மனசில் ஏதோ குத்துது, வயசானவராக இருக்காரு, இந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு திரும்பி வராரு. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஏரியா அது. திரும்பி வந்து தாத்தாட்ட கேட்குறாரு, என்ன ஆச்சுன்னு. இல்லை, என் பேத்தி கர்ப்பமாக இருக்கா, வலியில் துடிச்சுக்கிட்டு இருக்கா, குழந்தை பிறந்தனும் போல இருக்கு, இந்த ஆஸ்பத்திரி ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கு, என்கிட்ட வண்டி கிண்டி எதுவும் இல்லை, பையன் செத்து போயிட்டான், எல்லாத்தையும் சொல்கிறாரு. சரி தூக்குங்க அப்படின்னு. மம்முட்டியை யாருன்னே அந்த தாத்தாக்கு, சரி எவ்வளோ பெரிய ஸ்டார் அவர், அவரை தெரியல அந்த தாத்தாக்கு. மம்முட்டி அதை பற்றி பெருசாக, நான் மம்முட்டிங்க எத்தனை படம் நடிச்சேன் தெரியுமா, நான் அந்த இடத்துல பேசிக்கிட்டும் இல்லை. நேராக காரில் ஏற்றினாரு, கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டார். ஹாஸ்பிட்டல் உள்ளே போகல, ஏன்னா சப்போஸ் நம்ம போய் அங்கே நர்சஸ்லாம் பார்த்து டாக்டர்ஸ்லாம் பார்த்து ஒருவேளை அந்த கிரீட்டில் இதை விட்டுறாங்கன்னா என்ன சம்திங் அவரோட மனசில் அது என்ன, மூன்றாம் பிறைகள்னு அவரோட புக்கு அது. அந்த அந்த புத்தகத்தில் அந்த சம்பவத்தை எழுதியிருக்காரு. ஸோ ஹாஸ்பிட்டலில் விட்டுறாரு. அந்த அம்மா பிரசவத்துக்கு போயிட்டாங்க. அந்த பெரியவர் என்ன செஞ்சார்னா, மம்முட்டியோட கையை பிடிச்சி இழுத்து கிழிஞ்ச ஒரு ரெண்டு ரூபாயை கொடுத்துருக்காரு. மம்முட்டி யாருன்னே தெரியாமல் ஒரு ரெண்டு ரூபாயை கையில் கொடுத்துருக்காரு. இவரும் அதை வாங்கிட்டாரு. கடைசியாக எழுதியிருக்காரு ஒரு வரி, நான் எத்தனையோ தேசிய விருதுகள் வாங்கிட்டேன், இந்த ரெண்டு ரூபாவோட சிறந்த விருது என் வாழ்க்கையிலே வாங்கினதில்லை அப்படின்னு ஒரு ஒரு உணர்வு பூர்வமான வார்த்தையோட முடிச்சிருப்பார். அது இவங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்குற ஒரு கிஃப்ட் அது மட்டும்தான். நம்மளோட கைத்தட்டல்கள், நம்மளோட பிரார்த்தனைகள், நம்மளோட அத்தனை விதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் மருத்துவர்களை சென்று அடைய வேண்டும். நம்ம கொடுக்குற கிஃப்டாக தான். பணங்காசு ஓகே, அவர் சொன்ன மாதிரி இருக்கும், இல்லாமல் போகும், கொடுப்போம், கொடுக்காம போகும், கடன் வாங்குவோம், அது வந்து போகும், அது வந்து போகும். ஆனால் அந்த நெஞ்சுரம் இருக்குல்ல, அந்த ஒரு வாழ்வியல் இருக்குல்ல, அதை குறித்த ஓட்டம் இருக்குல்ல, அதை மருத்துவர்களுக்கும் நம்ம திருப்ப செலுத்த வேண்டிய காலகட்டாயம். ஏன்னா எல்லா துறை மருத்துவர்களும் கஷ்டப்படுறவங்க தான். ஆனால் இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டியாக இருக்கவங்க இருக்காங்கல்ல, அது கேன்சராக இருக்கட்டும், மற்ற ஒரு சில நோய்க்கூறுகளாக இருக்கட்டும், அதை பார்க்குறவங்கிறது கூடுதல் ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜ் அவங்க போக வேண்டியதாக இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கான காலகட்டாயம் இது. ஒரு சில வார்த்தைகள் மாற்றும் நம்மள அப்படிங்கிறத நம்புறவன் நான், ரொம்ப நம்புறவன். இந்த ஈழத்தில் பிரச்சனையெல்லாம் நடக்கிறப்ப அதை நம்ம பார்த்து தான், சரி டிவியில் பார்க்குறோம், அங்கே பார்க்குறோம், இங்கே பார்க்குறோன்னு. அறிவுமதி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார் ஒரு வார்த்தை, தாயின் மார்பகங்கள் அறுக்கப்படுவது கண்டு அஞ்சு ஓடிய குழந்தை தகப்பனின் மண்டையோட்டில் தடுக்கி விழுந்ததாம். அது படித்தேன் நான் டூ தௌசண்ட் எயிட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன் நான். மீனை அறியும் போது குடைத்த கிடைத்தது குழந்தையின் கண்ணுன்னு எழுதியிருப்பார்.
இந்த மாதிரியான சில சொற்கள் தான் நம்மளோட வாழ்வியலை மாற்றும். முடிஞ்ச வரைக்கும் மேனேஜ்மெண்ட் கிட்ட பாசிட்டிவான நல்ல விஷயங்களை கொண்டு போவதன் மூலம் நெகட்டிவிட்டியை முழுசாக அகற்ற முடியாது தான். ஆனால் ஒன்று ரெண்டு துளிர்க்கிறப்ப ஒட்டு மொத்தமாக அணியாக சேர்ந்து, இதை ஜப்பானில் கற்றுக்கலாம் நம்ம, அணியாக சேர்ந்து அந்த குடும்ப தலைவன் கைத்தட்டி கூப்பிடுவானா, இங்கே வாங்க எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு வாங்க அப்படிமா. நான் வீட்டில் உள்ள எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே குதூகலமாக வருவாங்களாம், நான் தான் சொல்யூஷன் சொல்லுவேன்ட்டு. அந்த மென்டாலிட்டி, அந்த பாசிட்டிவிட்டி நிச்சயமாக இந்த டீம்கிட்டையும் இருக்குது. ரொம்ப அழகாக சொன்னார். அவங்க எல்லாத்துக்கும் இன்னொரு தடவை கை தட்டிடலாம் ஒட்டுமொத்த டீமுக்குமே. என்னோட ஷோ பாண்டிச்சேரிலையும் போகுது, திருச்சியில் மட்டும் இல்லை, ஒரு பதினஞ்சு வருஷமாக பாண்டிச்சேரிலையும் போகுது. அங்கே ஹெல்த் டிபார்ட்மெண்ட் பார்க்குற ஒரு இருபத்தி ஆறு வயசு பையன் என்னோட ஷோ டெய்லி கேட்டுட்டு அடம் பிடிச்சி இங்கே வந்தார். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருக்கும்னு நினைக்கிறேன். என் கேபினில் உட்காந்தாரு. உட்காந்து அடுத்த நிமிஷம் நான் கிளம்பட்டான்னாரு. சும்மா ரெண்டு நிமிஷம் உட்காந்தாரு. நான் கிளம்பட்டுமா அப்படின்னாரு. சரி யார் நீங்கள் என்னன்னொன்னே அவர் கார்டெலாம் காமிச்சார். அவரும் டாக்டராக இருக்கார், கார்லாம் காமிச்சார். ஹெல்த் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார், காமிச்சார். எதுக்கு இவ்வளோ தூரம் பயணம் அப்படின்னேன். இல்லை இல்லை சும்மா அவங்கள பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏன் அப்படின்னேன். எந்திரிச்சாரு. தன்னோட பேண்ட்டோட பெல்ட், ஆஃபீஸில் எல்லாம் இருக்காங்க, இப்படி தான் உட்காந்துருக்காங்க எல்லாம். என் கேபின் தனியாக ஒரு சின்னதாக ஒரு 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 கண்ணாடி அறை, எல்லாருக்கும் தெரியும் வெளியிலேருந்து, கூச்சமே படலை. இந்த பேண்ட்டோட பெல்ட்டை அழுத்தாரு. அவருடைய பின்புறத்தில் பார்த்தா அத்தனை புண்கள் இருக்குது. நான் ஒரு சர்வைவர் சார், கல்யாணம் ஆக வேண்டியது நான் நிறுத்திட்டேன். என்னோடய ஃபேமிலிக்கு இப்போ தான் தெரியும், நான் ஃபேமிலிக்கிட்டே அதனால தான் போகாமல் இருக்கேன். இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு, என்னென்ன விளைவுகள், ரத்தத்தில் எப்போ சேரும், கீமோதெரப்பி எல்லாம் சொல்கிறார் அவர். எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னார், மரிப்பதற்குள் சில மனிதர்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால வந்தேன், கிளம்பட்டா அப்படின்ட்டு போயிட்டாரு. நான் உறைஞ்சு போய் உட்காந்துருக்கேன் ஒரு பத்து நிமிஷம். அவர் அவரோட செயல் வேற. எத்தனை பேர் இந்த மாதிரி தனக்குள்ள ஒரு ட்ராமால அழகாக சொன்னார், உளவியல் ரீதியாக இதை எடுத்துக்கிறது எனக்குதா எனக்குதா எனக்குதான் எடுத்துக்க. சும்மா தலைவலி வந்தாலும் நமக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு ஏன் வந்துச்சு தலைவலி, எனக்கு வராட்டியும் பரவாயில்ல, என் மாமியாருக்கு வந்திருக்கணுமே, அவங்களுக்கு இன்னும் வராமல் இருக்கேங்கிற அந்த அந்த ஒரு சிந்தனை இருக்குல்ல, அது இன்னும் கூடுதலானது. மனிதனோட புத்தி அது. ஓயாமரியில் போய் எரிப்போம் ஒரு பணத்தை, இல்லை பிதைப்போம். அது வரைக்கும் நம்ம அவ்வளோ புலம்புவோம். என் நண்பர்களாக இருக்கட்டும், நானும் சே என்னடா வாழ்க்கை, என்ன சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம். ஒரு சின்ன வயசு பையன் சேர்த்துருந்தா இன்னும் பயங்கர கூடுதலாக புலம்புவோம், என்ன காசு பணம், சே இப்படி ஒரு வாழ்க்கையே கிடையாதுடான்னு அந்த படித்துறையில் வந்து குளிப்போம்ல, அப்போ பத்து ரூபா நோட்டை பத்திரப்படுத்தி பிளாஸ்டிக் பையை போட்டு நீ பத்திரமா வச்சுக்கன்னு அந்த பத்து ரூபா நோட்டை கொடுப்போம். இதுதான் மனிதனோட எண்ணம். அதிலிருந்து எப்படி மீண்டு வர போகிறோம், வளர்ந்த சமூகமாக எப்படி காட்சியளிக்க போகிறோம். குறைகள் இல்லாத மனுஷன் யாரா இருக்குமா? நிச்சயமா இல்லை. இங்கு எல்லா பாத்திரங்களும் அது அந்த நசுங்கள் இருக்கு, அதோட நெளிவுகள் இருக்கு, எல்லா பாத்திரங்களுக்கும் முடித்தானது தான் அது. காந்தியை ரொம்ப பிடிச்சவங்க உங்களுக்கு தெரியும், உலகத்துக்கே காந்தியை பிடிக்கும். காந்திகிட்ட கைத்தடி கொடுத்தவர் யார் தெரியுமா? காந்தியோட நெருங்கிய நண்பர் காக்கா கலேக்கர் அவர் பேரு. காந்தியோட நெருங்கிய நண்பர். எப்பா பாத யாத்திரை போற, தண்டிக்கு போறப்ப பாத யாத்திரை போற இருந்தா இந்த கைத்தடி யூஸ் ஆகும்னு கொடுத்ததுதான் கடைசி வரைக்கும் அது சிம்பிளாவே மாறி போச்சு. ஒரு ஒரு கேடயமா மாறி போச்சு காந்திக்கு, அடையாளமாக மாறி போனது காந்திக்கு. அதை கொடுத்தது கலேக்கர் தான். ஆனால் காந்தியோட பையன் பொண்டாட்டி சொல்கிறாங்க, இப்போ மகாத்மா படுத்திருக்காரு போய் பார்த்துட்டு போகணும். உனக்கு தான் மகாத்மா அவர், வேற வேலை இல்லையா அப்படின்ட்டு போயிட்டான். அதுதான் மனித முகங்கள். ஒருத்தருக்கு நல்லவராக இருப்போம், இன்னொருத்தருக்கு கெட்டவராக இருப்போம். நமக்கு நாம் யாராக இருக்கிறோம்? என் தவறு தெரியுது, என் நல்லது தெரியுது, என் கெட்டது தெரியுது, என்னோட சந்தோஷம் தெரியுது, என்னுடைய அறம் தெரியுது, என்னோட சீற்றம் தெரியுது. அதை இன்னும் படிநிலையாக வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அதான் வளர்ந்த சமூகம் அப்படிம்பாங்க. இந்த நேரத்தில் அதை தான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இந்த வரி வரும்ல பட்டுக்கோட்டையோட வரி, மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா, வளர்ந்து வரும் சமூகத்துக்கு நீ வலது கையடா, தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடான்னா அந்த மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிற அத்தனை மருத்துவர்களுக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் சகாவோட மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான தினமாக நான் அதை கருதுகிறேன். உங்களோட அத்தனை ஆசைகளும் உங்களோட அத்தனை சந்தோஷங்களும் லட்சியங்களும் நிறைவேற வேண்டும். இந்த கனவு நிச்சயமாக ஒரு எல்லைக்குள் தொடுவதற்கான வாய்ப்புண்டு. வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வணக்கம். நன்றி.